ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, ஆண்டவர் இயேசுவின் பெயராலும் அன்னை மரியின் பெயராலும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் பெருமை கொள்கிறேன். உங்களுக்காக இன்றைய நாளிலே இறைவன் தனது அருளை பொழியுமாறு உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் திரு அவையோடு இணைந்து திருப்பாடல் 34 தியானிக்க இருக்கின்றோம். இந்த தியானிக்கின்ற இந்த திருப்பாடல் 34 பற்றிய பின்னணியை நாம் அறிந்து கொண்டோம் என்று சொன்னால், நாம் இந்த திருப்பாடலை வாசிக்கின்ற சமயத்திலெல்லாம் உண்மையான ஒரு அர்த்தத்தோடு நாம் இந்த திருப்பாடலை படித்து ஆண்டவரிடம் ஜெபிக்க உதவியாக இருக்கும். அந்த வகையிலே இந்த திருப்பாடலுடைய பின்னணி என்ன? அன்புக்குரியவர்களே, 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 10 முதல் 15 உள்ள இறைவசனங்கள் தான் இந்த திருப்பாடலுடைய பின்னணியாக இருக்கின்றது. அது என்ன பின்னணி? நம்ம எல்லாருக்கும் தெரியும். தாவீது அரசர் தன்னுடைய இளமை பருவத்திலே கடவுளுக்கு ஏற்றவராக வாழ்ந்தவர். கடவுளுடைய அருளினால், கடவுளுடைய இரக்கத்தினால் இஸ்ராயேல் மக்களை கொல்வதற்காக பெலிஸ்தியர்கள் துடித்துடித்து கொண்டிருந்தார்கள். போருக்காக வருகின்ற சமயத்திலே யாரும் போக முடியாத ஒரு சூழ்நிலையில், யாரும் போக வேண்டாம் என்ற மறுத்த சூழ்நிலையில் ஆண்டவர் பெயரால் நான் போகின்றேன் என்று சொல்லி கோலியாத்தை கொன்று வீழ்த்தியவர்தான் இந்த தாவீது அரசர். அவ்வாறு கொன்ற சமயத்திலே அந்த இஸ்ராயலுடைய அரசராக இருந்தவர் சவுல். இந்த நிகழ்வை பார்த்து சவுல் சந்தோஷப்படாமல் மாறாக பொறாமை கொள்கின்றார். பொறாமை கொள்வதன் வழியாக தாவீது அரசரை கொல்வதற்காக அவர் முயற்சி செய்கின்றார். இந்த முயற்சியிலே தாவீது அரசர் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தன் உயிரை எப்படியாவது காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல்வேறு இடங்களுக்கு சென்று ஒளிந்து கொள்கின்றார். அவ்வாறு ஒரு இடத்திற்காக தான் அடைக்கலத்திற்காக சென்ற இடம்தான் காத்தின் மன்னன். காத்தின் மன்னன் ஆக்கீஸிடம் அவர் செல்லுகின்றார், தன்னை காப்பாற்றுவார் என்ற ஒரு மனநிலையோடு. ஆனால் அவ்வாறு செல்கின்ற சமயத்திலே இவர்தான் கோலியாத்தை கொன்றவர் என்று சொன்னவுடன் இவரும் பொறாமை கொண்டார். ஆகவே ஒருவேளை இந்த மன்னரும் தன்னை கொன்று விடுவாரோ என்று எண்ணி, பாருங்கள், தாவீது செய்தது ஒரு பைத்தியக்காரரை போல அவர் நடித்தார் என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. பைத்தியக்காரனை போல நடித்த தாவீது அரசரை பார்த்து, நமது ஊரிலே பல பைத்தியக்காரர்கள் இருக்க இந்த பைத்தியக்காரனை கூட்டிக் கொண்டு ஏன் வந்து நமக்கு தொல்லை கொடுக்கிறாய் என்று சொல்லி அவனை விடுதலை செய் என்று சொல்லி ஆண்டவர் அந்த நிகழ்வு வழியாக ஒரு காப்பாற்றிய அந்த ஒரு நன்றியின் பாடலாக தான் இந்த திருப்பாடல் 34 நாம் வாசிக்கின்றோம். இந்த ஒரு திருப்பாடலில் மட்டும்தான் நாம் வாசிக்கின்றோம், தாவீது அரசர் இந்த காத்தின் மன்னனிடம் ஒரு நாடகத்தின் வழியாக, அதாவது பைத்தியக்காரனை போன்று நடித்ததன் வழியாக கடவுள் என்னை எப்படி காப்பாற்றினார் என்ற ஒரு நிகழ்வு இந்த திருப்பாடலில் மட்டும்தான் நாம் கண்டுணர்ந்து கொள்ள முடியும். அந்த காத்தலின் அடைக்கலத்தின் ஒரு வெளிப்பாடுதான் இந்த திருப்பாடல். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் 34 நாம் படிக்கின்ற சமயத்தில் முதல் 3 வசனத்தில் நாம் பார்க்கின்றோம், தாவீது அரசர் அழகாக கடவுளை போற்றி புகழ்கின்றார். எக்காலமும் நான் ஆண்டவரை புகழ்வேன், எப்பொழுதும் அவரது பெயர் என் நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி கடவுளை நான் புகழ வேண்டும், ஏனென்று சொன்னால் என்னை அவர் காப்பாற்றினார். ஒரு புலியை பார்த்து மானானது எவ்வாறு ஓடிச் செல்வது போல கடவுள் என் துன்பத்திலே என்னை காத்த ஒரு அருமையான நிகழ்வு என்னுடைய மனதில் வரும்போதெல்லாம் நான் எந்த அளவிற்கு கடவுளை போற்றி புகழ வேண்டும் என்பதை தன்னுடைய மனதிலே நிறுத்தியவராகத்தான் தாவீது அரசர் இந்த திருப்பாடல் 34 முதல் 4 வசனங்களிலே கடவுளை நான் புகழ வேண்டும், என்னை காத்தவர், என்னுடைய துன்பங்களை நான் கை கோர்த்தவர் என்று சொல்லி நான் புகழ்வது தகுமே என்று சொல்லி ஆண்டவரை புகழ்வதை பார்க்கின்றோம். மேலும் இந்த திருப்பாடல் 34 6வது வசனம் என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த வசனமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாம் பல நேரங்களிலே ஆண்டவரை நோக்கி எழுப்புகின்ற ஒரு ஜெபமாகவும் அது அமைகின்றது. என்ன அந்த வசனம்? இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார், எல்லா நெருக்கடியினின்றும் அவனை விடுவித்து காத்தார் என்று. இந்த ஏழை யார்? தாவீது அரசர் தான். நான் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தேன், என்னுடைய உயிருக்காக போராடி கொண்டிருந்தேன். ஆனால் கடவுள் எனக்கு அடைக்கலமாக எவ்வாறு ஒரு கோழியானது தன் கோழி குஞ்சுகளை காப்பது போல தன்னுடைய சிறகுகள் கீழாக ஆண்டவர் என்னை காத்து கொண்டார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கடவுளாக என்னுடைய கடவுள் இருக்கிறார், அவரை நான் புகழ்வது சால தகுமை என்று சொல்லி தாவீது அரசர் புகழ்வதை பார்க்கின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் வாழ்வில் வரும் துன்பங்களை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்று சொன்னால் இந்த திருப்பாடல் அழகாக சொல்லுகின்றது, ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை எதுவும் குறைவுபடாது என்று. நன்மை தருபவராக ஆண்டவர் இருக்கின்றார். ஆகவே இந்த திருப்பாடலை நாம் ஒவ்வொரு முறையும் ஜெபிக்கின்ற சமயத்தில் இறைவன் எனக்காக இருக்கின்றார், இறைவன் எனக்கு துணையாக இருக்கின்றார், அவரை புகழ்வதன் வழியாக எனது கட்டுக்கள் எல்லாம் அவிழ்ந்துவிடும், ஆண்டவர் என்னுடைய துன்பங்கள் எல்லாம் எளிதாகி விடுவார், இலக்காகி விடுவார் என்ற நம்பிக்கையுடன் நாம் வாழ்வோம். அதன் வழியாக இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம் என்பதில் நாம் கருத்தாய் இருக்க நாம் ஜெபிப்போமா?
என்னாலும் எங்களை வழிநடத்தும் அன்பு தந்தை இறைவா, இந்த திருப்பாடல் 34 எங்களுக்கு கொடுக்கின்ற அழைப்பின் பேரிலே நாங்கள் உம்மை எப்போதும் எங்கும் என்றும் புகழவும், அதன் வழியாக உமக்கேற்றவர்களாக எங்களையே ஒவ்வொரு நாளும் எங்களை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குரிய ஆசிரை இந்த அருமையான நாளிலே எங்களுக்கு தந்திரள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.